ரொம்ப அருமையான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மொட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி அருமையாக வந்து யோசனை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதி வாயிலேருந்து உண்மையை கொண்டு வரணும்னா இது அவங்களுக்கு வந்து தோணணும். நான் பார்த்தேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்குறத விட அவங்க மனசுக்காக தோண வைக்கணும். என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஆதி கார் எடுத்துகிட்டு ஒருத்தவங்களை வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த வந்து கேட்குறேன், எனக்காக உதவி செய்வீங்களா? என்ன ஆதி கேட்குறீங்க? உங்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேனா? என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கள். உதவியெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் வந்து நமக்குள்ளே பயன்படுத்த வேணாம்னு நான் நினைக்கிறேன். சரி அங்கிள், இந்த பத்திரிக்கை இருக்குது, உங்கள் வீட்டில் கல்யாணம்னு சொல்லிட்டு நான் இருக்கிற வீட்டுக்கு வாங்க, குடும்பத்தோடு வந்துருங்கன்னு சொல்லி மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பையனுக்கு கல்யாணம் வச்சுருந்தீங்கன்னா எப்படி எங்கள் குடும்பத்தில் வந்து அழைப்பீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். எதுக்காக இப்படி பண்ண சொல்கிறீங்கன்னு தெரியல, ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை பேரை பார்த்தோன்னே ஆதி பாரதின்னு போட்டிருக்கு. உங்கள் பையன் பேர் ஆதி, பொண்ணு பேர் பாரதி, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க. ஆதி வந்து உதவி கேட்டிருக்காப்புல, அவள் எவ்வளோ பெரிய ஆள், அவரே வந்து நம்மளை வந்து சூஸ் பண்ணி உதவி கேட்டிருக்காருன்னா நம்ம இந்த உதவியை கட்டாயமாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க மனைவிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னது இன்னமும் வரலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டான்னு வந்து ஒம்போதரைக்கு வந்து வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. அங்கிள், என்ன அங்கிள் நீங்கள் இந்த பக்கம் வாங்க அங்கிள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என் ஃப்ரெண்டோட அப்பா, என் ஃப்ரெண்டு மிகப்பெரிய வந்து மல்டி மில்லியனர் அப்படின்னு அந்த இடத்துல அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி இவர் பண்ணுற பிஸ்னஸ் எல்லாத்தையும் சொன்னோன்னே, பெரிய பெரிய ஆளோட தான் உங்களுக்கு சவகாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் உங்களை இத்தனை நாளாக வந்து ஆதி இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கல. பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டே இருக்கோம் சார், என்ன பண்ணுறது, நீங்களும் பிஸ்னஸ் மேன் தானே, உங்களுக்கு தெரியாதா? என் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், ஆதி இல்லாமல் எப்படி வந்து கல்யாணம் வச்சுருக்க முடியும், அதுக்காக தான் பத்திரிக்கை வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தோன்னு சொன்னேன். கொடுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வந்து பேரை பார்க்குறாங்க. சூப்பர் மித்ரா, நீ பத்திரிக்கை பாரு, சூப்பராக அடிச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னே மித்ரா வந்து திறந்து பார்க்குறாங்க. ஆதி பாரதின்னு போட்டோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என் பையன் நீ இல்லாமல் நிச்சயம் தாலி கட்ட மாட்டான்ப்பா, தயவு செஞ்சு குடும்பத்தோட எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிள் சூப்பராக வந்து பிச்சு உதறிட்டாங்க. மித்ரா வந்து சுதாகர்கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணா இங்கே என்ன நடக்குதுன்னு பேரை பற்றியா கல்யாண பத்திரிக்கையில் ஆதி பாரதிங்கிற மாதிரி போட்டிருக்கு. இந்த உலகத்தில் ஆதி பாரதின்னு ஒருத்தவங்க மட்டும்தான் இருப்பாங்களா? என்ன சொல்கிற மித்ரா, ஆதி எல்லாம் ரொம்ப ஃபேமஸான பேர், பாரதியும் அப்படிதான், ஏகப்பட்ட பேருக்கு இருக்கும். கோஇன்சிடென்ட் மித்ரா, நீ தேவையில்லாமல் வந்து குழப்பிக்காத. என் வாழ்க்கையில் வேற ஏதோ நடக்கிற மாதிரி தோணுதே, ஆதி வேற ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இப்போ சமீபத்தில் என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு இருக்காரா? அவருக்கு மட்டும் எல்லாம் வந்து நடந்ததெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதே. இல்லாட்டி பாரதி சொல்லியிருப்பாளா? பாரதி சொல்ல வாய்ப்பில்லை. அவள் என்னதான் என்கிட்ட சவால் விட்டாலும் நிச்சயம் பாரதி வந்து எதுவும் சொல்ல மாட்டா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆதி கிட்டந்தா ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது, அதை மட்டும் நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டாலே போதும். இனிமேட்டு ஆதியை அண்ணன் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அசால்ட்டாலாம் விட்டுறக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்காணிக்கணுங்கிற மாதிரி மித்ரா வந்து முடிவு பண்ணிடுறாங்க. ஆதியோட திட்டத்தை ஓரளவு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஆதி என்ன செய்ய காத்துட்ருக்காருன்னு மித்ராக்கு சுத்தமாக தெரியாத போல் சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க. நம்ம ஆதி வந்து யோசிக்கிறாங்க, என்ன பாரதி நீங்கள் அந்த பத்திரிகையை வந்து பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த பத்திரிக்கை அங்கே தான் இருக்குது, நம்ம எல்லாருமே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் நாங்கள் எதுக்கு வரணும்? கண்டிப்பாக நீங்கள் இல்லாமல் எங்கள் ஃபேமிலியா? என்ன பாரதி சொல்கிறீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி ஒய்ஃபுங்கிற வார்த்தையை பாரதி மூலியமாகவே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் ஆதி இந்த நாடகத்தை வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. அந்த பத்திரிக்கை எடுத்து பாருங்கள் பாரதி அப்படின்னு சொன்னோன்னே பத்திரிக்கையை வந்து பார்க்கறதுக்காக வந்து பார்க்குறாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே பேரை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது நம்ம பேர் போட்டிருக்கே அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணிட்டு அவங்களுக்கே அறியாமல் வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே என்ன ஆச்சு பாரதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையை எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நான் என்ன நினச்சேனோ அப்படியே நடந்துருச்சு. ஹாலில் வச்சு இந்த தகவலை வந்து கேட்க முடியாது. அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச எல்லா தகவலையும் பாரதி கிட்ட நான் கேட்க போகிறேன். அவங்க மனசுக்குள்ளேயும் இதே மாதிரி ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க கிட்ட கேட்டால் மட்டும்தான் உண்டு. தமிழ்கிட்ட நான் லாபகரமாக கேட்டால் அவங்க வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. இந்த வாட்டி அப்படியெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எதையும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மாதம் வராங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி பாரதி வந்து அந்த பத்திரிக்கை எடுத்துகிட்டு பார்த்த உடனே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா அது ஒரே மாதிரியே வந்து பத்திரிக்கை இருக்கே, ஒருவேளை நம்ம கல்யாண பத்திரிக்கையும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையும் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா ரெண்டுமே வந்து ஒரே சேமாக தான் இருக்குது. ஆனால் மாப்பிள்ளையோட அப்பா அம்மா பேரும் பொண்ணோட அப்பா அம்மா பேர் மட்டும்தான் வேறையாக இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து டிட்டோவாக சேமாக இருக்குது. இதை பார்த்தோன்னா ரொம்ப வந்து ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. என்னது பாரதி வந்து அந்த பத்திரிக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒன்றும் புரியலையே. ஆதி வேற அந்த பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு, இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு சதி இருக்குமோ அப்படின்னு மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கும் பேப்பர் படிச்சுட்டு இருந்தவங்க இப்போ நம்ம போய் கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு கேஷுவலாக வந்து யாரும் பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே மித்ரா வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. என்னது ஆதி வந்து யாரும் இருக்காங்களா பார்க்குறாங்களா நோட் பண்ணுறாரு, இப்படியெல்லாம் அவர் செய்ய மாட்டாரே, அப்போனா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்கு, அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், என் வாழ்க்கைக்கு அது ரொம்ப முக்கியம்னு மித்ரா வந்து யோசிச்சுட்டு அப்படியே ஆதியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியாமல் எதுக்காக ஆதி வந்து இங்கே வராரு ஒன்றும் புரியலன்னு சொன்னோன்னே வேற ஒரு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம மித்ரா மாடியில் தானே பாரதி ரூம் இருக்குது, அதனால் மித்ரா மாடிப்படியில் நின்று பார்த்தனால அவங்க டக்கு டக்குன்னு மேலே ஏறி ஒரு ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. உடனே பாரதி ரூம்குள்ளே வந்து வராங்க. ரெண்டு பத்திரிக்கையும் ஒன்றா பார்த்துட்டு இருக்கிறப்ப ஆதி வந்து கேட்குறாங்க, நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. சரி வாங்க ஆதி அப்படின்னு சொன்னோன்னே போர்வைக்கு அடியில் நம்ம பாரதிக்கும் ஆதிக்கும் கல்யாணம் ஆன பத்திரிக்கையை ஒரிஜினல் பத்திரிக்கையை உள்ளே எடுத்து வச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் உங்ககிட்ட வெளிப்படையாகவே சில கேள்வியெல்லாம் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப மித்ராக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. அந்த இடத்துல அவங்க வந்து எங்கே போனார் ஆதின்னு தெரியலையே, வீடு வேற பெருசாக இருக்கனால எங்கே போனாருன்னு தெரிலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நான் உங்களுடைய ஹஸ்பண்டா பாரதி உண்மையை சொல்லுங்கன்னு ஆதி வந்து ஓப்பனாக வந்து பாரதி கிட்ட வந்து கேள்வி வந்து கேட்டுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. அப்போனா இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு தான் அப்படி பதில் சொல்கிறாரா? இப்போ இந்த விஷயம் இவருக்கு தெரியுதுன்னா அப்போனா நான் என்ன இப்போ விளக்கம் வந்து சொல்கிறது? இல்லைங்க, ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் என்னது இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்களான்னு மித்ரா வந்து பாதியிலேருந்து வராங்க. வந்து அந்த ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. பாரதி எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக உண்மையை சொல்லுங்கள். ஆதி எதை பற்றி கேட்குறாங்க? திருப்பியும் இன்னொரு வாட்டி வந்து கேட்டிருக்கணுமோ? அச்சச்சோ, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா எல்லாத்தையும் வந்து கேட்டிருக்கலாம். நான் ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சதுனால இவங்களை வந்து மிஸ் பண்ணிட்டேனே, என்ன கேள்வி கேட்டாங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அந்த கண்டென்ட்டை விட்டுட்டு அப்படியே வேற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க பாரதியும் நம்ம ஆதியும். எதை பற்றியோ பேசுகிறாங்க. ஆனால் நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நான் எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கலாமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மித்ராவும் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து பாட்டமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.